அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது இன்றைய தினம் எங்களுடைய நாட்டில் பாராளுமன்றம் ஒன்று கூடியது. அந்த பாராளுமன்றத்திலே மிகவும் முக்கியமான ஒரு தெரிவு நடைபெற்றது. அதனை பற்றி கொஞ்சம் பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது 2024 11 14ஆம் திகதி, 11ஆம் மாதம் 14ஆம் திகதி 10வது பாராளுமன்றம் மன்றத்துக்கான தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் 159 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கத்தை கிடைத்தது. அதற்கு பின்னால் 14ஆம் திகதி தேர்தல் நடைபெற்றது. 11ஆம் திகதி 11ஆம் மாதம் 21ஆம் திகதி முதலாவது பாராளுமன்ற அமர்வு, கன்னி அமர்வு பாராளுமன்றம் நடைபெறுகின்றது. அன்புக்குரியவர்களே, முதலில் இந்த பாராளுமன்றத்துக்கு தலைமை தாங்கும் முதல்வர், அதாவது சபாநாயகர் தெரிவு நடைபெற்றது. அந்த சபாநாயகரை பிரதமராக ஹரிணி அமரசூரி அவர்கள், பிரதமராக இருக்கக்கூடிய ஹரிணி அமரசூரி அவர்கள் அசோக சப்புமல் ரன்வல அவர்களை இலங்கை பாராளுமன்றத்தின் 22வது சபாநாயகராக தெரிவு செய்தார்கள். அதன்பின் அவரை ஸ்திரப்படுத்துவதற்காக அதாவது விஜித ஹேரத், வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களை சபாநாயகராக உறுதிப்படுத்தினார்கள். அதற்கு பின்னால அவருடைய பெயருக்கு முன்னால் டாக்டர், ப்ரொஃபஸர் என்ற ஒரு விடயம் இடப்பட்டிருந்தது. அவருடைய பட்டங்கள் சார்பாக, அந்த டாக்டர், ப்ரொஃபஸர் என்ற பட்டங்கள் சார்பாக பல கிரிட்டிசிசம், அதாவது குற்றச்சாட்டுக்கள் எழுப்பப்பட்டன. எழுப்பப்பட்டதற்கு பின்னால் அதனை அவருக்கு ப்ரூஃப், அதாவது உறுதிப்படுத்த முடியாததற்கு பின்னால் அவர் அந்த சபாநாயகர் பதவியிலிருந்து தானே விலகிக் கொள்வதாக முடிவு செய்தார். அதன் பின் இன்று 24/12/17 தேதி பாராளுமன்றம் ஒன்று கூடியது. அந்த பாராளுமன்றம் ஒன்று கூடிய பாராளுமன்றத்தில் அதாவது இடைவெளியாக இருந்த சபாநாயகர் தெரிவு இடம்பெற்றது. அதாவது 23வது சபாநாயகர் தெரிவு இடம்பெற்றது. புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரத்ன, அதாவது பொலனறுவை மாவட்டத்தைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விக்ரமரத்ன அவர்களை பிரதமர் ஹரிணி அமரசூரி அவர்கள் முன்மொழிய அதனை பாராளுமன்றத்தின் தலைவர் அதாவது பிமல் ரத்நாயக் அவர்கள் உறுதி செய்தார்கள். யார் இந்த சபாநாயகர்? இவர் பொலனறுவ மாவட்டத்தைச் சேர்ந்தவர். பொலனறுவ மாவட்டத்தில் கல்லமுன மகாவித்யாலயத்தில் கல்வி கற்றவர். பொலன்னறுவ மாவட்டம் வடமத்திய மாகாணத்தை சேர்ந்த ஒருவர் என்பதனால் எங்களுக்கும் ஒரு பெருமை என்பதாக நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். உண்மையில் இந்த சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டவர், அதாவது இவர் 1968 2ஆம் மாதம் 23ஆம் தேதி பிறந்திருக்கின்றார். இவர் ஆரம்ப கல்வியை பொலன்னறுவ கல்லமுன மகாவித்யாலயத்தில் கற்று யூனிவர்சிட்டி ஆஃப் பேராதெனிய, இலங்கையில் தலை சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றான பேராதனிய பல்கலைக்கழகத்தில் MBBS வைத்திய பட்டத்தை பெற்ற ஒருவர் என்பதாக சான்றுகள் கூறுகின்றது. මගේ හිත ආදර සහෝදර ජනතාවනි, දසවන පාර්ලිමේන්තුවේ නව කතානායකවරය තෝරාපත් කිරීම අද දින සිදු වුණා. පාර්ලිමේන්තු සංකීර්ණයේදී දසවනි පාර්ලිමේන්තුවේ පළවෙනි කතානායකයා වර තේරී පත් වුණේ ගම්පහ දිස්ත්‍රික් ජාතික ජනබලවේගයේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අශෝක සපුමල් රන්වල මහතා. නමුත් අධ්‍යාපන සුදුසුකම් නැති ගැටලු නිසා අශෝක රන්වල මහතා ඉල්ලා අස්වීම සිදු කරනු ලැබුවා. ඒ අනුව පුරප්පාඩු වුණු කතානායක ධුරයට තමයි අද දිනේදී පාර්ලිමේන්තුවේදී නව 23 වැනි කතානායක වරයා ලෙස වෛද්‍ය ජගත් වික්‍රමරත්න මහතා තේරී පත් වුණා. එතුමා පොළොන්නරුව දිස්ත්‍රික් ජාතික ජනබලවේගය පක්ෂය තරඟ කරලා පාර්ලිමේන්තුවට තේරී පත් වෙච්චි මන්ත්‍රීවරයෙක්. එතුමාව කතානායක ධුරයට යෝජනා කරේ අග්‍රාමාත්‍යතුමිය හරිණි අමරසූරිය. එතුමියගේ යෝජනාව ස්ථිර කරේ පාර්ලිමේන්තු සභානායක ගරු බිමල් රත්නායක තුමා විසින්.
ජගත් වික්‍රමරත්න මහතා ඉගෙනගත්තු පාසලේ තමා පොළොන්නරුව ගල් අමුණු මහා විදුහල. ඒ වගේම පේරාදෙණිය විශ්වවිද්‍යාලයේ වෛද්‍ය උපාධිධාරී කෙනෙක්. නව කතානායක ධුරයට පත් වුණු නවක කතානායක ජගත් වික්‍රමරත්න මහතාට මගේ හෘදයාංග ස්තුතිය පුද කරනවා. Dear Honorable Brothers and Sisters, Sri Lanka 10th Parliament gathered this morning. At the beginning, 23rd Speaker selection went. As a new speaker, Polonnaruwa District National People Power Parliament member Hon Jagath Wickramaratne selected as a new speaker. Mr. Hon Jagath Speaker, Mr. Hon Jagath Wickramaratne, I would like to express my heartfelt gratitude for you who selected as a new speaker. Thank you, sir. Thank you very much.